தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பயணம். ஜெர்மனி சென்றடைந்த முதலமைச்சருக்கு டசல்டார்ஃப் விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. தமிழ்நாட்டின் பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதே நோக்கம். ஜெர்மனி பயணம் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். ஐரோப்பாவில் மாபெரும் தமிழ் கனவு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். சென்னையில் விடிய விடிய பெய்த கனமழையால் விமான சேவை பாதிப்பு. இருபத்தி ஏழு விமானங்களின் வருகை மற்றும் புறப்பாடு தாமதமானதால் பயணிகள் கடும் அவதி. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு பதினாறாயிரத்து நானூற்று தொன்னூற்று மூன்று கன அடியாக அதிகரிப்பு. அணையிலிருந்து வினாடிக்கு பதினைந்தாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை எதிரொலி. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து பனிரெண்டாயிரம் கன அடியிலிருந்து இருபத்தி நான்காயிரம் கன அடியாக அதிகரிப்பு. ஜம்மு காஷ்மீரில் மேக வெடிப்பு காரணமாக பல இடங்களில் கனமழை மற்றும் நிலச்சரிவு. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் உட்பட பதினோரு பேர் உயிரிழந்தனர். தொடர் கனமழை காரணமாக டெல்லி யமுனை ஆற்றில் அபாய அளவை தாண்டி கரை புரண்டோடும் வெள்ளம். தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. குடியரசு துணைத் தலைவர் பதவியிலிருந்து திடீரென ராஜினாமா செய்த ஜெக்தீப் தன்கர் ஓய்வூதியம் கேட்டு விண்ணப்பம். ராஜஸ்தானில் காங்கிரஸ் எம்எல்ஏவாக பதவி வகித்ததற்கான ஓய்வூதியத்தை மீண்டும் பெற விண்ணப்ப மனு. அமெரிக்காவின் வர்த்தக போருக்கு மத்தியில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சீனா சென்றார் பிரதமர் மோடி. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் இரண்டு நாள் உச்சி மாநாட்டில் இன்று பங்கேற்பு. உலக நாடுகள் மீது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்த வரிகள் ரத்து. அமெரிக்க நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. ட்ரம்ப் அரசுக்கு கடும் பின்னடைவு. சென்னையில் பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகள் இன்று கடலில் கரைக்கப்படுகின்றன. பட்டினப்பாக்கம் கடற்கரையில் ஐந்து கண்காணிப்பு கோபுரங்கள் அமைத்து பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள். வார விடுமுறை தினத்தையொட்டி கன்னியாகுமரியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் சூரிய உதயத்தை கண்டு ரசித்து செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சி.